தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் மனதிற்கினிய ரிஷபராசினியர்களே, எப்படி இருக்க போது இந்த ஆனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்? கிட்டத்தட்ட ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிரகம்லாம் என்னை என்ன பண்ண போகுது? ஊர்ல இருக்க எல்லா அஸ்ட்ராலஜிக்காரரும் உனக்கு மட்டும்தான் ஜாக் பாட்டு, உனக்கு மட்டும்தான் அப்படி இப்படின்லாம் சொல்லி போட்டு உசுப்பேத்தி விட்டாங்க. நாங்களும் கண்ணை மூடி வெட்டத்தை பார்த்து கனவெல்லாம் காண்டோம். கடைசியில பார்த்தா மாமா பிஸ்கோத்துன்ற மாதிரி ஆயிப்போச்சு. நாங்களும் ஒவ்வொருத்தவங்க கமெண்ட்லயா போயிட்டு சொன்னீங்க நடக்கல, சொன்னீங்க நடக்கலன்னு போட்டு போட்டே டயர்ட் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய என் மனதிற்கினிய ரிஷபராசினியர்களே, சத்தியமா நம்புங்க, இந்த தடவை கொஞ்சோண்டு நல்லா இருக்க போகுது. கொஞ்சோண்டு தானா அப்படின்னா ஆமா, ஒரு ஒரு ஐம்பத்தைந்து அறுபது விழுக்காடுகள் சூப்பரா இருக்க போகுது. ஒரு இருபது விழுக்காடுகள் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம். மிச்சம் இருபது விழுக்காடு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் அப்படின்றது தீர்மானம் செய்யப்பட போகிறது. ஓகே, வாங்க இப்ப ஆனி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் ஒரு வகையில கொஞ்சம் நிம்மதி இருந்துக்கலாம். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே இந்த ஆனி மாசம் திருவோண நட்சத்திரத்துல ஸ்டார்ட் ஆகுது. அப்ப திருவோண நட்சத்திரம் சொல்லக்கூடிய இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரங்களை அபாடி தப்பிச்சோண்டா சாமி அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கொள்ளலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிருகசீரி நட்சத்திரக்காரங்களும் ஐ ஓகே அப்படின்ற மாதிரியான ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இரண்டாம் வீட்டில் கிட்டத்தட்ட மூன்று வகையான கிரகங்கள், மூன்று வகையான இடத்துல இருந்து உங்களுக்கு இன்கம் கிடைக்க போகுதுங்க. நம்புங்க. உடனே இல்ல அதெல்லாம் வர்றேன்னு கமெண்ட்லாம் போடக்கூடாது. நிஜமா வரப்போகுது, வரும்னு எனக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். சும்மா போடணுமெல்லாம் போடக்கூடாது. ஓகே, மூன்று வகையான இன்கம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இல்லை அதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாவதற்கான காலம். இது வரைக்கும் யாரெல்லாம் ப்ரமோஷன் வாங்கல, யாரெல்லாம் இன்க்ரிமெண்ட் வாங்கலையோ எழுதி வச்சுக்கோங்க. இந்த தடவை ஜூன் பதினஞ்சாம் தேதி இருந்து ஜூலை பதினஞ்சாம் தேதிக்குள்ள உங்க பாஸ் கூப்பிட்டு தோளெல்லாம் தட்டி ஒரு நாலு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து சூப்பர் அப்படின்னு சொல்ல போறாரு. ஏன்னா இரண்டாம் வீட்டில் தனக்காரகானியா தனன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இருக்கிறதே விசேஷம். அதை தாண்டியும் வந்து சூரியன் போய் உட்கார்ந்து இருக்கிறார். சூரியன் யார் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி வேற, பத்தாவதுக்கு வந்து புதன் இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு உட்கார்ந்து இருக்கிறார். இதெல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய பெயர்ச்சி, சூரியனுடைய நகர்வு உங்களுக்கு மிகச்சிறந்த நிர்வாக திறமையும் ஒரு ஆளுமை பண்பையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஆனா என்ன, உன்ன மாதிரி உண்டா உன்ன மாதிரி உண்டான்னு சொல்லி உங்ககிட்ட நிறைய வேலை வாங்குவாங்க. நீங்களும் அடுத்தவங்க கிட்ட உன்ன மாதிரி உண்டா உன்ன மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு வேலை வாங்க போறீங்க. ஸோ வந்து தானிக்கு தீனி சரியா போச்சுன்ற மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து வேலை வாங்குதலும் வேலை கொடுப்பதிலும் கொஞ்சம் திறமைசாலியான தன்மை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் தாங்க. வேலை மட்டும் வாங்கிட்டு இருந்தாலும் பத்தாது, வேலை மட்டும் கொடுத்துட்டு இருந்தாலும் பத்தாது. ஸோ ரெண்டையுமே வந்து ஈக்குவல் பண்ணக்கூடிய அளவுக்கு மதிநுட்பம் அப்படின்றது ஒவ்வொரு விஷயத்திலும் தேவை. அந்த மாதிரியான மதிநுட்பம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அப்படின்றது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. ஓகே.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.